Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு அறிக்கையுமே விடாதது மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நிறைய முன்னாள் அமைச்சர், ஏழு முன்னாள் அமைச்சர்கள் மாட்ட போகிறாங்க. ஸோ இந்த ஊழல் வழக்கில். ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கருக்கே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுக்கல எடப்பாடி பழனிசாமி, நம்மளுக்கு என்ன பண்ணிட போறான்னு அவங்கெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா பொதுக்குழு கூட்ட போகிறதா தகவல் வெளியா இருக்குது ரகசியமாக. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கெல்லாம் வந்து உடன்பட உடன்பாடாக இருக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்துருவாங்கன்ற பயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து அமித்ஷா மீட் பண்ண போகிறதாகவும் தகவல் வெளியே இருக்குது. பட் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கரோட நெருங்கிய நண்பர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. உண்மையில பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்கள் வந்து ஒருவேளை எம்ஆர் விஜயபாஸ்கரோட பினாமியாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ திமுக அரசு பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்குது, எம்ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருக்காரு. ஸோ அந்த சொத்துக்களை நீங்களே வச்சுக்கோன்ற மாதிரி வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எம்ஆர் விஜயபாஸ்கர் ஃப்ரெண்டே வச்சுக்க சொல்லிட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர் செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் போய் சிக்கினாரு ராஜேந்திர பாலாஜி. அதே மாதிரி எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஏழு முன்னாள் அமைச்சர் நெருக்கடி. ஸோ சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குன்றாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட அந்த கொடநாடு விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அது டெண்டர் முறைகளும் பார்த்தீங்கன்னா சிக்காம வந்து தப்பிக்கவே மாட்டார் எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு. ஆர்எஸ் பாரதி தொடர்ந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி தான். குறிப்பிட்டு ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா சிறைக்கு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பாரதி தான் காரணன்றாங்க. அவர் தொடங்குற மொதல் வழக்குனால தான் இவ்வளோ சிக்கலில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சந்திச்சு மிகப்பெரிய லெவலில் சிறைக்கு போயிட்டு அப்புறம் வந்து சசிகலாம் சிறைக்கு போனதுக்கு அதுதான் காரணம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிறைக்கு போனால் அப்புறம் யார், சசிகலா தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒரு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து கைப்பற்றிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்லாம் இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு அவ்வளோ வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பிட்டு டெண்டர் முறைகேடு. இந்த டெண்டர் முறைகேடுனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும் சமயத்தில் நம்ம உள்ளே என்ட்ரி கொடுத்துடலான்ற எண்ணத்தில் இருக்காரு. செங்கோட்டையன், வேலுமணி எல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்குது, தெளிவாக தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.